தலைநகர் புதுதில்லியில் 12,200 கோடி மதிப்பீட்டில் வளர்ச்சி திட்டங்களுக்கு பிரதமர் narendramodi இன்று அடிக்கல் நாட்டுகிறார். ஷாகிபாபாத் அசோக் நகர் இடையே நமோ பாரத் வழித்தடத்தை பிரதமர் திறந்து வைக்கிறார். தில்லி மெட்ரோ ரயில் 4வது கட்ட திட்டப் பணிகளுக்கு பிரதமர் அடிக்கல் நாட்டுகிறார். மத்திய ஆயுர்வேத ஆராய்ச்சி நிறுவனத்தின் புதிய கட்டடத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டி பணிகளை தொடங்கி வைக்கிறார். கிராமங்களை வளர்ச்சியின் துடிப்பான மையங்களாக மாற்றி கிராமப்புற இந்தியாவை மேம்படுத்த மத்திய அரசு முன்னுரிமை அளித்து வருவதாக பிரதமர் narendramodi தெரிவித்துள்ளார். சுயசார்பு பொருளாதாரத்தை உருவாக்கி ஊரக கட்டமைப்பை மேம்படுத்தும் கிராமின் பாரத் மகோத்சவ் 2025 என்ற நிகழ்வை தலைநகர் தில்லியில் அவர் நேற்று தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது கிராமப்புற இந்தியாவை புதிய சக்தி கொண்டதாக மாற்றுவதை கவனத்தில் கொண்டே அரசின் கொள்கைகள் மற்றும் முடிவுகள் எடுக்கப்படுவதாக அவர் கூறினார். இதன் அடிப்படையில் தூய்மை இந்தியா திட்டம், பிரதமரின் வீட்டு வசதி திட்டம், ஜல்ஜீவன் இயக்கம் உள்ளிட்ட பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருவதையும் அவர் சுட்டிக்காட்டினார். அண்மையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா திட்டம் ஓராண்டுக்கு நீட்டிக்கப்பட்டிருப்பதை நினைவு கூர்ந்த பிரதமர், கடந்த 10 ஆண்டுகளில் விவசாயிகளுக்கான வேளாண் கடன் 3 மடங்கு அதிகரிக்கப்பட்டிருப்பதாகவும் குறிப்பிட்டார். பழங்குடியினர் வசிக்கும் பகுதிகளை மேம்படுத்துவதற்காக பிரதமரின் ஜன்மன் யோஜனா திட்டம் செயல்படுத்தப்பட்டிருப்பதாகவும் பிரதமர் narendramodi தெரிவித்தார். 6 நாட்கள் நடைபெறும் இந்த மகோத்சவத்தின் முக்கிய நோக்கம் தொழில் முனைவு மூலம் கிராமப்புற பெண்களுக்கு அதிகாரம் அளிப்பதாகும். இந்த நிகழ்ச்சியில் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். தமிழகத்தில் 15 மேம்பாலங்கள் மற்றும் இருவழி சாலை பணிகளுக்கு நிதி ஒதுக்கீடு செய்ய ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாக மத்திய சாலை போக்குவரத்து துறை அமைச்சர் நிதின் கட்கரி தெரிவித்துள்ளார். திருவண்ணாமலை, ராமநாதபுரம், விழுப்புரம், திருப்பூர், சிவகங்கை, புதுக்கோட்டை, அரியலூர், ஈரோடு, மதுரை உள்ளிட்ட மாவட்டங்களில் 22க்கும் மேற்பட்ட பணிகளுக்கு CRIF திட்டத்தின் கீழ் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். நெடுஞ்சாலைகளில் சாலை புனரமைப்பு, சாலைகளை அகலப்படுத்துதல், இரட்டை வழி பாதையாக மாற்றுதல் உள்ளிட்ட பணிகளுக்கும் நிதி ஒதுக்கீடு செய்ய ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் நிதின் கட்கரி குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகர் ஜேக் சலிவன் 2 நாள் பயணமாக இன்று இந்தியா வருகிறார். புதுதில்லியில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் அவர் ஆலோசனை நடத்த உள்ளார். இந்த பயணத்தின் பாதுகாப்பு உயர் அதிகாரிகளையும் அவர் சந்தித்து பேசுகிறார். இந்த பேச்சுவார்த்தையின் போது இருதரப்பு நல்லுறவு, பிராந்திய மற்றும் சர்வதேச விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்க உள்ளதாக வெள்ளை மாளிகையின் செய்திக்குறிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய பயணத்தின் போது வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கரையும் ஜேக் சலிவன் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.
வட மாநிலங்களில் நிலவி வரும் கடும் பனிமூட்டங்கள் காரணமாக விமானங்கள், ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. தில்லி இந்திரா காந்தி சர்வதேச விமான நிலையத்தில் அடர் பனிமூட்டம் காரணமாக நேற்று 45 விமானங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. 19 விமானங்கள் வேறு இடங்களுக்கு திருப்பிவிடப்பட்டன. மேலும் 400 விமானங்கள் புறப்படுவதில் தாமதம் ஏற்பட்டது. இரண்டாவது நாளான இன்றும் விமான சேவைகள் பாதிக்கப்பட்டன. இதேபோல் கொல்கத்தா ரயில் நிலையத்தில் ரயில் சேவைகள் பாதிக்கப்பட்டுள்ளன. மூடுபனி காரணமாக நொய்டா, லக்னோ, காசியாபாத், ஜெய்ப்பூர் உட்பட பல இடங்களில் சாலை போக்குவரத்தும் பாதிக்கப்பட்டுள்ளது. பிரெஞ்சு கடற்படை விமானம் தாங்கி கப்பலான சார்லஸ் டி கோல் நேற்று கோவாவின் மர்மகோவா துறைமுகத்தை வந்தடைந்தது. இந்திய கடற்படை இசைக்குழுவின் சார்பில் பிரெஞ்சு கப்பலுக்கு சம்பிரதாய முறைப்படி வரவேற்பு அளிக்கப்பட்டது. இந்தியா பிரான்ஸ் நாடுகளின் கடற்படை இடையேயான வருடாந்திர பயிற்சியில் பங்கேற்க இந்தியா வந்துள்ள இந்த போர்க்கப்பல் பின்னர் இந்தோனேஷியா உள்ளிட்ட நட்பு நாடுகளுடன் தொடர்ச்சியான பயிற்சியில் ஈடுபடுகிறது. பின்னர் பசிபிக் பெருங்கடலுக்கு திரும்பும் என்று இந்தியாவுக்கான பிரான்ஸ் தூதரகம் தெரிவித்துள்ளது. பிரெஞ்சு போர்க்கப்பல் வருகை இந்தியா மற்றும் பிரான்ஸ் கடற்படைகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பை மேம்படுத்தும் என்று இந்திய கடற்படை தனது சமூக தள பதிவில் தெரிவித்துள்ளது. அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கை காவல்துறை தொடக்க முதலே திசை திருப்பும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை குற்றம் சாட்டியுள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில் சிறப்பு விசாரணை குழு மேற்கொண்ட விசாரணையில் பாதிக்கப்பட்ட மாணவி தாம் ஏற்கனவே கூறிய தகவல்களை உறுதிப்படுத்தி இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த வழக்கில் குற்றவாளிகளை பாதுகாக்கும் நோக்கில் திமுக அரசு தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக குற்றம் சாட்டியுள்ள அண்ணாமலை வழக்கு விசாரணை சரியான திசையில் செல்கிறதா என்ற சந்தேகம் எழுவதாகவும் கூறியுள்ளார்.